மதிகெட்டான் சோலைன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் ரசமணி சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். நான் சொல்கிறது ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் வந்து நம்மகிட்ட இங்கே வந்தார். வந்துட்டு ரசமணி சித்தர்னோடனே, அவர் சித்தர்னாலே ரொம்ப எல்லாருக்கும் ஒரு இது தானே. வந்தோடனே அவரை ரொம்ப நாங்கள்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க, கூட இருந்தவங்கெல்லாம். அவர் எதுக்கு வந்திருக்காருன்னா, ரசத்தை எப்படி கட்டுறதுன்னு கேட்க வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு பேர் ரசமணி சித்தர்னு வச்சுருக்காரு. அவர் வந்து மதிகெட்டான் சோலைக்கு பக்கத்துலேயே தோட்டம் வாங்கி அதில் போய் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அங்கேயே இருந்து பூஜையெல்லாம் பண்ணி, அங்கே வந்து குகை, அங்கேக்கும் பழனி மலைக்கும் குகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், பாறையை போட்டு மூடியிருக்காங்க. அங்கே வந்து அவர் தினம் பூஜை பண்ணி அந்த மதிகெட்டான் சோலைக்குள்ளே போய் அங்கே இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு பண்ணார். ஆனால் அவர் எதுவுமே தெரிஞ்சுக்கல.
கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கும். இப்போ இந்த ரசக்கட்டுன்னு சொன்னீங்க, அது என்ன ரசக்கட்டுமா?
பாதரசத்தை வந்து நம்ம விரும்புகிற உருவத்துக்கு பண்ணிக்கலாம். பாதரசத்தை வந்து அது வந்து நீர்த்து போய் தானே இருக்குது ரசம். அதை வந்து கட்டுறது லிங்கமாக கட்டலாம், மணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ரசமணின்னு. எப்படி வேணாலும் கட்டலாம். அதுக்கு சில மூலிகையெல்லாம் வேணும். அதை தேடி தான் அவர் அலைஞ்சார்.